வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய முக்கிய செய்திகள். பிறரை பலவீனப்படுத்துவதே காங்கிரஸ் கட்சியின் வழக்கம் என்று பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மாநிலங்களவையில் உரையாற்றியுள்ளார். அனைவருக்கும் வளர்ச்சி என்பதை பலரால் புரிந்து கொள்ளவும் முடியாது, ஏற்கவும் முடியாது. வளர்ச்சி மீதான பார்வையால் தான் நாட்டு மக்கள் மூன்றாவது முறையாக எங்களை தேர்ந்தெடுத்தனர். மூன்று தசாப்தங்களாக கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு சட்ட அங்கீகாரம் வழங்கப்படாமல் இருந்தது. ஓபிசி ஆணையத்துக்கு பாஜக அரசுதான் சட்ட அங்கீகாரம் வழங்கியது. பொருளாதார ரீதியாக பின்தங்கியோருக்கு சுமூகமான முறையில் இடஒதுக்கீடு தரப்பட்டது. பட்டியலினம் உட்பட அனைத்து சமுதாயினரும் இதை வரவேற்றனர், பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இரு அவைகளிலும் மகளிருக்கு இடஒதுக்கீடு வழங்கியதும் பாஜக அரசுதான். புதிய நாடாளுமன்றத்தில் முதல் முடிவாக மகளிர் இட ஒதுக்கீடு வழங்கும் நடவடிக்கை இருந்தது. அம்பேத்கரின் நடவடிக்கைக்கு எதிராக செயல்பட்டது காங்கிரஸ். இரண்டு முறை அம்பேத்கரை தேர்தலில் தோற்கடிக்க அனைத்து முயற்சிகளையும் காங்கிரஸ் செய்தது. அம்பேத்கருக்கு சமுதாயம் அளித்த அங்கீகாரத்தால் காங்கிரஸ் இப்போது ஜெய் பீம் என்கின்றது. பிறரை பலவீனப்படுத்துவதே காங்கிரஸ் கட்சியின் வழக்கமாக உள்ளது. இதனால்தான் கூட்டணி கட்சியினர் கூட காங்கிரஸை விட்டு விலகிச் செல்கின்றனர். பிறரை பலவீனப்படுத்தாமல் உங்கள் கட்சியை பலப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அப்படி செய்தால் மக்கள் எப்போதாவது உங்களை தேர்ந்தெடுக்க வாய்ப்புள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தலைமை செயலாளர் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வாரா? தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் எதிர்காலத்தில் சட்டவிரோதமாக பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்றும் தேர்வு நடைமுறைகளை பின்பற்றியே நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் தலைமை செயலாளர் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வாரா? தமிழ்நாடு அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. யுஜிசி புதிய வரைவு நெறிமுறை அவகாசம் நீட்டிப்பு. யுஜிசி புதிய வரைவு நெறிமுறைகள் குறித்து கருத்துக்களை தெரிவிக்க அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி ஐந்தாம் தேதியுடன் அவகாசம் முடிந்த நிலையில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு தரப்புகளிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கைகளின் அடிப்படையில் அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்தியர்களுக்கு கைவிலங்கு போடப்பட்ட விவகாரம் குறித்து மாநிலங்களவையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்துள்ளார். சட்டவிரோதமாக குடியேறிய அனைத்து நாட்டினரையும் அமெரிக்கா வெளியேற்றி வருகிறது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்துவது புதிதல்ல. நூற்று நான்கு இந்தியர்கள் திரும்பி வந்த விவகாரத்தில் புதிய நடைமுறை பின்பற்றப்படவில்லை. அமெரிக்க ராணுவ விமானத்தில் அனுப்பும் போது கைவிலங்கு போடும் நடைமுறை இரண்டாயிரத்தி பன்னிரண்டு முதல் அமலில் உள்ளது. பெண்கள், குழந்தைகளுக்கு கைவிலங்கு போடும் நடைமுறை கிடையாது. கைகளும் கால்களும் கட்டப்பட்டிருந்ததால் கழிப்பறைக்கு செல்வதற்கு கூட அவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டது. இந்தியர்களை மோசமாக நடத்த வேண்டாம் என்று அமெரிக்காவிடம் கூறியுள்ளோம். சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்கு இந்தியர்களை அனுப்பிய முகவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
ஆட்சியாளர்களின் சமூக நீதி வேடம் கலைகிறது என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். மற்ற மாநிலங்களைப் போல் சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வை கூட தமிழகத்தில் ஏன் நடத்தவில்லை? சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு தான் நடத்த வேண்டும். ஆனால் அதற்கான ஆய்வை மாநில அரசே நடத்தலாமே. சாதிவாரி கணக்கெ கணக்கெடுப்புக்கான ஆய்வு நடத்தும் அதிகாரம் தங்களிடம் இல்லை என்று தற்போதைய ஆட்சியாளர்கள் சொல்ல போகிறார்களா? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் மத்திய அரசும் மாநில அரசும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கின்றார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பை இனியும் தாமதித்தால் தற்போதைய ஆட்சியாளர்களின் பொய் வேடம் தானாக கலையும் என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சி தலைவர்கள் குறித்து நிதானத்துடன் பேச வேண்டும் என்று சீமானுக்கு ஹைகோர்ட் எச்சரிக்கை பிறப்பித்துள்ளது. கலவரத்தை தூண்டியதாக தொடரப்பட்ட வழக்கிலிருந்து சீமானை விடுவிக்க முடியாது சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ராஜீவ்காந்தி குறித்து அவதூறாக பேசியதாக சீமான் மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையில் தொடர்ந்து நீதிமன்றம் படியேறினால்தான் சீமானுக்கு நிதானம் வரும். அரசியல் கட்சி தலைவர்கள் குறித்து நிதானத்துடன் பேச வேண்டும். அடுத்தவரை எரிச்சலூட்டும் வகையில் பேசுவதுதான் சீமானுக்கு வழக்கமாக உள்ளது என்று நீதிபதி வேல்முருகன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் சிப்காட் தொழிற்பூங்காவில் ரூபாய் மூவாயிரத்தி எட்நூறு கோடி முதலீட்டில் இரண்டாயிரத்தி எட்நூறு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையில் டாடா குழுமத்தின் துணை நிறுவனமான டிபி சோலார் நிறுவனம் அமைத்துள்ள four point three G W solar cell மற்றும் மாடலி உற்பத்தி ஆலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துவக்கி வைத்தார். மேலும் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கு கோடி முதலீட்டில் இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையில் விக்ரம் சோலார் நிறுவனம் three G W solar cell மற்றும் சிக்ஸ் ஜி டபிள்யூ மாடலி உற்பத்தி ஆலை அமைப்பதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். மேற்கண்ட நிறுவனங்களில் பெரும்பான்மையான வேலை வாய்ப்புகள் பெண்களுக்கானவை என்பது குறிப்பிடத்தக்கது. குழந்தைகளை உதவி தேவையா? அலையுங்கள் ஒன் ஜீரோ நைன் எயிட். சேலம் அரசு பள்ளியில் தற்காலிக உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வந்த ஆசிரியர் சிவக்குமார் என்பவர் மாணவி ஒருவருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு பின் அதை வைத்து மிரட்டி பாலியல் தொல்லை அளித்து வந்துள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவி தலைமை ஆசிரியரிடம் தைரியமாக புகார் கூறிய நிலையில் அவர் ஒன் ஜீரோ நைன் எயிட் மூலம் சைல்டு ஹெல்ப் லைனுக்கு தகவல் தொடர்ந்து போக்சோவில் சிவகுமார் கைது செய்யப்பட்டு மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்தியர்களுக்கு கைவிலங்கா? அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்ததாக நேற்று தாயகம் திரும்பி அனுப்பப்பட்ட நூற்று நான்கு இந்தியர்களுக்கு கைவிலங்கு போடப்பட்டதாக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். அமளியை தொடர்ந்து இன்று மதியம் இரண்டு மணிக்கு அவை மீண்டும் கூடும்போது இது பற்றி விளக்கமளிக்கின்றார் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர்.
கிருஷ்ணகிரி பாலியல் வன்கொடுமை பிப்ரவரி எட்டில் அதிமுக ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி அரசு பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்தும் தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்தும் பிப்ரவரி எட்டாம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. அதிமுக ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்டங்களின் சார்பில் பிப்ரவரி எட்டாம் தேதி காலை பத்து மணி அளவில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஆளுநர் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு மீதான விசாரணை தொடங்கியது. மசோதா மாநில அரசால் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்படும் பொழுது அதில் ஆளுநர் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினால் அதன் மீது குடியரசுத் தலைவர் என்ன மாதிரியான முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்பது தொடர்பாக உச்ச நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. மசோதா மறு ஒப்புதலுக்காக ஆளுநருக்கு அனுப்பப்பட்டால் அதன் மீது முடிவெடுக்காமல் கிடப்பில் போட்டுவிட்டு மௌனமாக இருக்கலாமா? அப்படி மௌனமாக இருப்பதை எவ்வாறு எடுத்துக்கொள்வது? நான் இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்று ஆளுநர் கூறுகின்றார் என்றால் ஏன் என்று சொல்ல அவர் கடமைப்பட்டவரா? அப்படி இல்லையெனில் அவர் ஏன் ஒப்புதலை வழங்கவில்லை என்பது மாநில அரசுக்கு எப்படி தெரியும்? ஆளுநர் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் கேள்வி. யுஜிசி வரைவு விதிகளை எதிர்த்து திமுக மாணவரணி சார்பில் டில்லியில் ஆர்ப்பாட்டம். புதிய யுஜிசி வரைவு விதிகளை திரும்ப பெறக் கோரி டெல்லியில் திமுக மாணவரணி சார்பில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பங்கேற்பு. அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்களும் பங்கேற்பு. ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை நிலவரம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் இருநூறு உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் அறுபத்தி மூன்றாயிரத்து நானூற்று நாற்பதுக்கும் ஒரு கிராம் ரூபாய் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பதுக்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்த யாகூப் என்பவரின் வீட்டில் நடத்தப்பட்ட வருமான வரி சோதனையில் ரூபாய் ஒன்பது புள்ளி ஐந்து கோடி போலி இரண்டாயிரம் நோட்டுகள் பறிமுதல். தகுந்த ஆவணங்கள் இல்லாமல் வைத்திருந்த ரூபாய் ஐம்பது லட்சம் பணத்தை வருமான வரித்துறையினர் பறிமுதல் செய்தனர். ஹவாலா மோசடி செய்ய முயன்ற போது கையும் களவுமாக சிக்கினார்களா அல்லது புழக்கத்தில் விட திட்டமா என போலீசார் விசாரணை.